பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருக சுவாமி அவருடைய குரு, அதாவது குரு பரம்பரையில் முதல் குரு அகஸ்தியர், அதுக்கு பிறகு கண்ணையா யோகீஸ்வரர், அந்த வழியில் என் குருநாதர். அப்படி குரு வழியில் வந்த மிக சக்தி வாய்ந்த சின்ன வயதிலே பாருங்கள், 7 வயதில் உங்களுக்கெல்லாம் அவருடைய வரலாறு பல முறை சொல்லியிருக்கிறோம். 7 வயதிலே பாருங்கள், கடவுளை பார்க்கணும், கடவுளண்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டு திண்ணையிலிருந்து அம்பத்தூரில் அழுத ஒரு மாபெரும் மகா சக்தி படைத்த ஒரு மகா யோகி, எந்த ஆடம்பரம் இல்லாமல் என் குருநாதர் அவருக்காக பாடின துதி, காவி உடுத்திடாமல் கமண்டலம் எடுக்காமல் சேவைகள் செய்த போதும் பிற மதத்தினரை புண்பட பேசிடாமல் உலகத்தில் எல்லாம் செய்து கொண்டு கடவுளை அடையலாம் அப்படின்னு சொல்லி காட்டின மகா யோகி ஸ்ரீ கண்ணையா யோகீஸ்வரருடைய பாருங்க குரு பூசை, அதாவது அவருடைய சமாதி அடைஞ்ச நாள். 110 வருடங்கள் வாழ்ந்தவர் அம்பத்தூரில், மிக சக்தி வாய்ந்தவர். சின்ன வயதிலே கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி 7 வயதில் அடம் பிடிச்சி அழும்போது விளையாட்டு பருவத்தில் விளையாட்டு சாமான்கள் கேட்குற அந்த வயதில் கடவுளை பார்க்கணும் என்று கேட்டு அழுது அவருடைய சீடர் அகஸ்தியருடைய சீடர்கள் அவரை பாருங்க நீலகிரி மலைத்தொடருக்கு கொண்டு போய் 24 வருஷம் இருந்து சகல வித்தைகளையும் உலகத்தில் இந்த படைப்பிலிருந்து எல்லாத்தையும் இந்த குப்த வித்தைகள் எல்லாத்தையும் பாருங்க, சூட்சும யாத்திலிருந்து பாருங்க பரலோகத்துக்கு போகிறது சகல எல்லாத்தையும் பாருங்க அணுவணுவாக பெற்ற மகா யோகி. அவரை நாங்கள் நினைப்பதற்கு, அது இலங்கை மண்ணில் அவரை நினைப்பதற்கு பெரும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் சொல்வார்கள். அப்படி வையத்துள் இயற்கை இந்த உலகத்தில் இயக்கிறவர் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்மளை இயக்கிறவர். அந்த இயற்கை எப்படி அதை சார்ந்து வாழணும், அந்த இயற்கை பாருங்க ஒரு கொடுக்குற தன்மையாக இருக்குது. இந்த மாமரம் இயற்கையை சார்ந்து வாழுது.
மாமரம் பாருங்க, அதிலிருந்து மாங்காய் மாம்பழத்தை கொடுக்குறாரு. தென்னை மரம் அப்படி. சூரியனை சார்ந்து பூமி வாழ்கிறதால பூமியில் பாருங்கள் எங்களுக்கு எல்லாம் கிடைக்கிது. அதை எடுத்து நாங்கள் சாப்பிட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் மனிதன் மட்டும் பாருங்கள், எல்லா ஜீவராசிகளும் எல்லாரும் பாருங்கள் தங்கள்கிட்ட இருக்கிறத எந்த இதுவும் எதிர்பார்க்காம கொடுக்குறாங்க. என்னன்னா அந்த இயற்கையை சார்ந்து எங்களை இயக்கிற சார்ந்து வாழ்கிறவர்கள் எல்லாரும் கொடுக்குற தன்மை. அந்த கொடுக்குற தன்மைக்கு பேர் தான் அன்பு. அதனால தான் அன்பே சிவம். சிவம் என்று சொன்னால் கொடுக்குறவர், கொடுத்து கொண்டே இருப்பார். நீங்கள் எல்லாம் வச்சு பாருங்கள், நல்லவர்கள் தவம் பண்ணி கேட்டாலும் கொடுப்பார்கள். இந்த அரக்கர்கள் அசுரர்கள் பாருங்கள், அவர்கள் கேட்டாலும் எல்லாத்தையும் கொடுப்பார். கொடுத்த போட்டு பாருங்கள், அவர்கள் பாருங்கள் துன்புறுத்தும் போது அங்கே அடுத்ததாக அப்புறம் பகவானை வந்து அதை சங்காரம் பண்ணுவார். இப்போ சமீபத்தில் நடந்ததும் பாருங்கள், ஒரு இயற்கை. நம்ம எல்லாரும் பாருங்கள், தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம பிள்ளையிலிருந்து வெளியே வாரத்துக்கு நீங்கள் எல்லாம் காயத்ரி மந்திரம் சொல்லி தியானம் பண்ணுங்க. அவரவர் பாருங்க மார்க்கத்தின்படி என்னென்ன சொன்னாங்களோ அதை கடைப்பிடிச்சு தர்மம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாம் கடந்த 22 ஆண்டுகளாக உபதேசம் பண்ணி வந்த. இரண்டா இயற்கை திடீரென எங்களை தாக்கலாம். அப்போ திடீரென எங்களை தாக்கும் போது நாங்கள் இயற்கையை சார்ந்து, எங்கள் இயக்கிறவர் எங்களுக்குள்ள இருக்க அவரை சார்ந்து, அவர்களை சார்ந்து வாழ்ந்தவர்கள் அடிக்கடி அவதாரம் பண்ணி ஒரு மார்க்கங்களை உண்டாக்கினார்கள். அவர்கள் காட்டின அந்த வழியை பின்பற்றி வரும்போது எங்களுக்குள்ள இருக்கவர் தான் எங்களை காப்பாற்றுவார். எங்களுக்குள்ள இருக்கிறவர் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையிலிருந்து எங்களை காப்பாற்றுற அந்த அவரோட தொடர்பு கொள்றதுக்கு வழியை அடிக்கடி இப்படிப்பட்ட மகான்கள், யோகிகள், ஞானிகள், அவதார புருஷர்கள், பல மார்க்கங்களை காட்டுறவர்கள் வந்து சொன்னார்கள், நீங்கள் இப்படி செய்தால், இப்படி நீங்கள் செய்தால் அவரோட நீங்கள் தொடர்பு கொண்டு வாழலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு காட்டினார்கள். அப்படி அவரோட தொடர்பு கொண்டு வாழும்போது கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலையில் இருக்கிற அவர் எங்களை இல்லை விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்க நிலையில் இருந்து எங்களை காப்பாற்றுறவர். நாங்கள் உறங்கி கொண்டிருக்கும் போது, விழிப்பு நிலை இல்லாமல் உறங்கி கொண்டிருக்கும் போது அவரோட தொடர்பு கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் மனிதனுக்கு மட்டும் பெரிய அரிய ஒரு வாய்ப்பு கொடுத்தி அப்படின்னா அவன் நினைச்சு வாழ்கிறவர். அப்போ நினைச்சு வாழ்கிறதால பாருங்க, எதை நினைக்கிறானே அதுவாகிற மாதிரி அவன் உள்முகமாக கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, மூன்று நிலையில் எங்களுக்கு உணர்வாக இருக்கிற அந்த ஆன்மாவோட நாம் அடிக்கடி பாருங்க இந்த தவம் பண்ணி நினைக்கும் போது அந்த நினைக்கிற சக்தி கூடும் போது எங்களுக்கு மனத்தில் ஒரு பலமாகி மனத்தில் இருக்க கர்மாக்கள் கரைக்கப்படும். அப்போ குருவாலாம் பாருங்க கர்மாக்கள் கரைக்கப்படும். குரு என்னன்னு சொன்னால் ஆத்மா, அந்தராத்மா, உள்ளுக்குள்ள இருக்க ஆன்மா தான் குரு. அப்போ அவரோட நான் அவங்க தொடர்பு கொள்ளும் போது மனம் எண்ணங்களை வச்சு கண்டுபிடிக்கிறேன். இப்போ நான் பாருங்க அங்கே நான் இது பண்ணி கொண்டிருக்கல என் குருநாதர் சொன்னாலே அதிகமான ஆட்கள் பாருங்க மனத்து பக்கம் சார்ந்து வாழ்கிறதால இறைவன் பக்கம் சார்ந்து வாழ விடுறதில்லை. அந்த மனம் இறைவன் பக்கம் போகிறதுக்கு விடுறதில்லை. இறைவல்ல பாருங்க, மனம் இந்த திங்க் பண்ணி கூட பாருங்க நினைச்சு நினைச்சு மனதில் இருக்கிறது. அந்த மனம் பாருங்க அந்த நினைப்புக்கு அடிமையாகி மனம் போன போக்கில் போகிறது அடிஞ்சல வாராங்கல்ல அப்படின்னு சொல்லி நான் தீபம் காட்டக்குள்ள என் குருநாதர் பேசினார். யோசிச்சு பாருங்க, என்னென்னு சொன்னால் இங்கெல்லாம் வாரம் இல்லை. அதுக்கு உதாரணம் நீங்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ கவனிச்சாலும் இங்கே இழுத்துட்டு போகுது. அப்போ இந்த இழுத்துட்டு போகிறதாண்டி மனம் இப்போ பாருங்கள் உடலை சார்ந்தது. இந்த அஞ்சு பஞ்ச கர்மிய அந்த பஞ்ச கர்ம இந்திரியங்களையும் பாருங்கள் இயக்குற இந்திரியங்களை இயக்குற. இப்போ இந்த உலகத்தை சார்ந்து சார்ந்து மனம் இருக்குது. உலகத்தில் எடுத்ததெல்லாம் அப்படியே வச்சிருக்கிறதால அவர் பாருங்க வாழவும் விடாத அளவுக்கு பாருங்க என்ன ஒன்றுமே செய்ய விடாத அளவுக்கு மனப்பலம் குறைஞ்சதால துன்பமாக இருக்கிறார். அப்படி நீங்கள் வரும்போது உள்முகமாக பாருங்கள் விடாமல் நம்ம கவனித்து அந்த குரு சொல்கிற மாதிரி தியானம் பண்ணுறது இல்லாமல் போகுதுன்னு சொன்னால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கண்ட அந்த உள்ளுக்குள்ள இருக்கால் பாருங்க உலகத்தில் மாற்றம் வரும்போது இந்த மக்களுக்கு பாருங்க உலகத்து பக்கம் மனப்பக்கம் சார்ந்தோன்னு தெரியாது. அப்போ தெரிய வைக்கிறதுக்காக அந்த உள்ளுக்குள்ள இருக்கால் தான் குருவா வாரார். அந்தராத்மான்னு சொல்லுவாங்க. அந்தரன்னு சொன்னால் உள்ளுக்குள்ள இருக்க ஆன்மா குருவா வாரார். வந்து பாருங்க நீ இப்படி கவனி அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் கிருஷ்ணர் சொல்றாரு பாருங்க, நீ அந்த பக்கம் கவனிச்சனால மயங்கி போய்த்தா, நான் பக்கத்தில் இருக்க தெரியுதில்லை, உன்னோட இருக்கிறேன் உனக்கு தெரியுதில்லை, அதனால நீ பாருங்க சலனம் அடைஞ்சி பாருங்க உன்னுடைய கர்மத்தை ஆற்ற முடியாது, சோர்ந்து போய்த்தா. இப்போ சோர்ந்தா அடுத்த கர்மம் ஆற்ற முடியாது, உன்னுடைய கர்மா இதுதான் எலும்பு எலும்புன்னு சொல்லக்குள்ள அவருக்கு மயக்கமாக இருக்கான்னு சொன்னா அவர் பக்கத்தில் இருக்க அவரோட நினைச்சிருந்தா பாருங்க உலகத்து அவருடைய பற்று பாசங்கள் அந்த கர்மாக்கள் அவரை சரியை செய்ய விடாத அது அவருக்கு என்ன செஞ்சிருக்கும், வெற்றி அடைஞ்சிருப்பார். அப்போ நாங்கள் அங்கே என்ன கவனின்னு சொல்கிறோம். அப்போ முழுமையாக என்ன நீ கவனிக்கும் போதும் முழுமையானவர்கள் முழுமையாக கவனிக்கும் போது பஞ்ச பாருங்க என்ன புலங்கள் கண் மூக்கு வாய் முழுமையாக நாங்கள் அவர்கிட்ட கவனிக்கும் போது என்னுடைய முழுமையான அருள் அது மூலம் உனக்கு கிடைக்கும். கிடைச்ச உடனே உன்னுடைய மனதில் கர்மாக்கள் கரைக்கப்பட்ட உடனே பாருங்க நீ என்ன போல கடமையாற்றலாம். குடும்பம் பிள்ளைகள் சகல இருந்தாலும் கடமையாற்றலாம். இங்கே பாருங்க எனக்கு குடும்பம் இருக்கு பிள்ளைகள் இருக்கு எல்லாம் செய்யலாம் பாருங்க. இன்றைக்கு கண்ணையா யோசிச்சு 2ஆம் தேதி என்று அதிகமான ஆட்களுக்கு தெரியாது. என்னடா நாங்கள் அங்கே அப்படி அது இதாண்டு கிடந்து மழை சூறாவளி அப்படின்ட்டு கிடந்தாலும் பாருங்க எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு மழை சூறாவளி என்று உங்களுக்குள்ளே தான் இருந்தாலும் இந்த சூறாவளி மழை பாருங்க மழை இயற்கையால் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்காக நாங்கள்லாம் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். இன்றைக்கு கட்டாயம் ஒரு பெரிய மகான் பாருங்க எங்களை காப்பாற்றுற ஒரு மகானுடைய அந்த குரு பூஜையை கட்டாயம் செய்து எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது இனியும் அது வராமல், ஏனண்டா நாங்கள் என்னென்ன எப்பண்டாலும் என்னென்னா தாக்குற என்னென்னா நடக்கிற உலகத்தில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட உலகத்தில் எதுவும் தாக்காமல் இருக்கிறதுக்கு என்ன இப்படிப்பட்ட மகான்கள் ஞானிகளை நாங்கள் கவனித்து கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கூட்டு சக்தி உண்டா கூடி போய் ஒரு மாபெரும் பாருங்க ஒரு தாக்கத்தை உண்டாக்கு, ஒரு நல்ல தாக்கத்தை உண்டாக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பாருங்க அமைதி ஆனந்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழியை கட்டாயம் காட்டும்.
அப்போ அப்படி பாருங்க, அந்த தருணத்தில் ஒரு பாருங்க 35 பேர்கிட்ட பக்கத்தில் இருந்தவங்க வந்த உடனே அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வெப்சைட்டில் நாங்கள் போட்டோம், கட்டாயம் நீங்கள் பங்கு பற்றுங்க அப்படின்னு சொல்லி. ஏனெண்டா இவர்களால் மட்டும்தான், ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் உலகத்தை காப்பாற்றலாம். எந்த விஞ்ஞானங்கள் எதாலையும் இதை கண்டுபிடிக்கலாம், இந்த உணர்வை எது வச்சு கண்டுபிடிக்கலாம். ஏனெண்டா அவர்கள் உணர்வு பக்கம் சார்ந்திருக்க எல்லாரும் மனப்பக்கம் சார்ந்து உடல் பக்கம் சார்ந்திருக்கிறவர் விஞ்ஞானிகள். அப்போ விஞ்ஞானம் என்பது பாருங்க, இந்த பொருட்களை பாருங்க ஆய்வு பண்ணி இந்த பொருட்கள் எல்லாம் என்னத்தால் உண்டாகன்ற ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்கிறதா விஞ்ஞானம். படைச்சவனே கண்டுபிடிக்கிறதா, படைச்சவன் ஆரண்டு கண்டுபிடிக்கிறதா மெஞ்ஞானம். அப்போ மெஞ்ஞானத்திலிருந்து தான் பாருங்க விஞ்ஞானம் வந்ததுன்னா, விஞ்ஞானத்தின் மூலம் இன்றைக்கு பல பாருங்க முன்னேற்றங்கள் பக்கத்துல இருந்தே பாருங்க லண்டனை கதைக்கக்கூடிய அளவுக்கு போனுகள் இருந்து எல்லாம் வந்து அப்படி வந்தாலும் பாருங்க அதை சரியாக பாருங்க கொண்டு நிர்வகிக்கக்கூடிய தன்மை வேணுமெண்டா மெஞ்ஞானத்தோட தொடர்பு வேணும், ஆன்மீகத்தோட. அப்போ ஆன்மா என்னன்னு சொன்னால் எங்களுக்குள்ள அடங்கியிருக்க ஒரு உணர்வு, இந்த உலகத்தை இந்த உடம்பை இயக்கிற உணர்வு பிண்டத்தில் ஆன்ம சக்தியாகவும் அண்டத்தில் ஆதி சக்தியாக இருக்கிறவர். நீங்கள் அண்டத்தில் இதை கண்டுபிடிக்கல, பிண்டத்துக்குள்ள இருக்கிறேன்னு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி அகஸ்தியரோட பாருங்க தொடர்பு கொண்டு முதல் அண்டத்தில் இருக்க சக்தி பிண்டத்துக்குள்ள அகத்துக்குள்ள இருக்கு அப்படின்ட்டு கண்டுபிடிச்ச முதல் குரு ஆதி குரு யாரு? அகஸ்தியரோட நேரடி சீடர் தான் பாருங்க கண்ணையா மகர்ஷி. அவர் வந்த உலகத்துக்கு பாருங்க அண்டத்துல இந்த உலகத்தெல்லாம் இயக்குறது இந்த பிண்டத்துக்குள்ள பாருங்க என்ன உனக்குள்ள இருக்கிறாரு. அந்த பிண்டத்துக்குள்ள எப்படி தொடர்பு கொண்டு அவரே வந்து பாருங்க அண்டத்தை ஆள்றவர் பிண்டத்துக்குள்ள இருந்து என்ன செய்யறாரு, ஆட்சி பண்ற அந்த ஆன்மா பாருங்க என்ன உருவமா வந்தார். இதைத்தான் ஆதிசங்கர் சொல்லியார், உன் குருவின் பாதார கமலத்தை. அங்க குரு இருக்கார், ஏண்டா உள்ளுக்குள்ள இருக்க ஆன்மா இப்ப உருவம் எடுத்து வந்திருக்கிறார். நாங்கெல்லாம் உருவம் எங்களுக்கு தெரியும், அருவத்தை கடவுள் அருவம் வேண்டா எங்களுக்கு தெரியும். அப்ப என்ன செய்தார் சொன்னா, உன் குருவை உன்னுடைய குருவம் அங்க வந்திருக்கார். உன்னுடைய குருவில் பாருங்க என்ன அசைக்க முடியாத பக்தி வைப்பாயானாய் காண்பாய் உன் உள்ளத்தினுள்ளே இந்த உலை. அப்ப நீங்க அவரை நாங்கள் இந்த உருவ வழிபாடு வந்து அது அவரை நீங்க பூரணமாக நீங்க சரணாகதி அடையும் போது உங்களுக்குள்ளதான் காண்பாய் அப்படின்னு சொல்லி. அப்ப நாங்கள் உருவமா இருக்கிறதாரி அந்த உருவத்துக்குள்ள அந்த உருவமா இருக்கிறதுக்கான ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்திக்கு பேர் தான் கடவுள். அப்ப எதை கடந்து வந்தாண்டா பல பிறவிகள் எங்களை மனத்தை கொண்டு போகுது பாருங்க. சும்மா இருக்கக்குள்ளேயும் பல யோசனை வரும், இந்த காட்சி கொண்டைக்குள்ளேயும் வெளியில கொண்டு போகுது, உள்ளுக்குள்ள ரெண்டு பக்கத்தாலாம் எங்களை கரமா தாக்கும். என்னட்டா வெளியில இருந்து ஒன்று தாக்கும், உள்ளுக்குள்ள இருந்து ஒன்று தாக்கும். அப்ப அந்த உள்ளுக்குள்ள இருந்து தாக்குற அந்த விதி பாருங்க, அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற சேமிச்சு வச்சிருக்கோம் அவர் சித்தம் பாருங்க, அதை பாருங்க, அதை கடந்து நீ உள்ளுக்குள்ள போ. அப்ப கடக்கிறது பாருங்க இவ்வளவு கஷ்டமா, நீ கண்ண மூடி தியானம் பண்ணி பாருங்க, விடுறா இல்லை, அதை கடந்து உள்ள போ அப்படின்னு சொல்லிக்காரு உள்ளுக்குள்ள. அப்ப கடந்து நாங்க உள்ளுக்குள்ள உணர்வை கண்டத்தனால எல்லாருக்குள்ளேயும் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொன்னோம். எல்லாருக்குள்ளேயும் கடவுள். ஏன்னா எந்த உருவம் உருவமா இருக்கோ அதுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்திக்கு நாங்க கடந்து பார்த்ததால பாருங்க என்னையும் அதை கடவுள்னு சொல்றோம். அந்த அந்த உருவத்துக்கு ஒரு பேர் இருக்கு. அப்போ ஒரே கடவுள், ஒரே பேன், ஒரே கரண்டு என்ன செய்யுது, ஃபேனா பிரிச்சா அப்படி எல்லாத்தான் இருக்கிற மாதிரி ஒரே சக்தி பல உருவங்களாக இருக்கு. ஒவ்வொரு உருவங்களுக்கும் ஒரு பேரு, தன்மை, குணங்கள் அப்படி இருக்கு. ஆனால் அந்த எல்லாத்தையும் இயக்குறவர் ஒரே ஒரு ஆள் தான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சவர் தான் மூலகுரு தான் அகஸ்தியர். தனக்குள்ளே அகத்துக்குள்ள இருக்க ஈசனை கண்டுபிடிச்சு பாருங்க, தனக்குள்ளே பாருங்க அண்டத்தை ஆள்றவர் இந்த பிண்டத்துக்குள்ள இருக்கி, பிண்டத்துல நீ கண்டா அண்டம் முழுதும் அண்டு சராச்சரங்களை ஆள்றவர் உனக்குள்ளதான் இருக்காரு, நீ கடவுள் அப்படின்னு காட்டுன முதல் குரு அகஸ்தியர். அப்ப கடவுளை பாருங்க உனக்குள்ளதான் தேடு, வெளியில தேடுன எல்லாரும் பாருங்க கடைசியில என்ன செய்தாங்க, அவர்களுக்குள்ளான் தேடு. எவ்வளவு ஓடி போட்டு பாருங்க, கடைசி அதை கண்டோடனே அப்படியே ஆனந்தமா அமைதியா இருந்தா. எவ்வளவு தூரம் பாருங்க ஓடி ஓடி வேலை அஞ்சு பென்ஷன் எடுத்து சும்மா வீட்டில் இருக்கிற மாதிரி ஓடி ஓடி எல்லா இடமும் பாருங்க என்ன ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை தேடினார்கள். ஓடி ஓடி பாருங்க உள்ளுக்குள்ள ஜோதி எல்லா இடம் வெளியடிக்கு ஜோதின்னு தேடக்குள்ள கடைசியா உள்ளுக்குள்ள கண்டு அப்படியே அமைதியாய் ஆனந்தமா இருந்தாங்க. அப்படி ஆனந்தமா அவர்கள் இருக்காம பாருங்க, தான் பெற்ற இன்பம் பெருக வையகம், தான் பெற்ற அதை வெளியில காட்டணும். வெளியில கஷ்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க, இந்த இயற்கை சீற்றங்கள் எப்படி காப்பாத்துறோம் எப்படின்னு சொல்லி காப்பாத்துறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொடி இருக்கி, ஒரு அடம்பங்கொடியோ கொடி ஒன்று இருக்கு பாருங்க, முல்லை கொடியோ. அந்த கொடி பாருங்க இன்னொரு கொடியோட சேர்ந்து பாருங்க, சேர்ந்து இருக்கும் போது அவரோட என்ன செய்யும், எப்பவும் அவருக்கு என்ன நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எப்பவும் என்ன செய்யும், காத்து வந்தாலும் உடைஞ்சிருவாரு, பெரிய மானுகள் அது கொம்புள்ளது வந்தால் மிருகங்கள் வந்தாலும் கிழிஞ்சிருவார். இதே கொடி பாருங்க ஒரு ஆலமரத்தை சுத்தி இருந்தாருன்னா என்ன செய்யும், பாதுகாப்பா இருப்பாரு. இப்ப நாங்க மனிதனும் மனிதன், நாங்க மனிதன் இன்னொரு ஆளோட சேர்ந்து சார்ந்திருக்கக்குள்ள பாருங்க, இவர் பாப்பாருட்டு பார்க்கலாமா, எப்பயும் அவருக்கு நமக்கோ துன்பம் வரும். ரெண்டு கொடி மாதிரி நாங்க சேர்ந்திருக்கக்குள்ள. இப்ப பாருங்க சேர்ந்திருக்கக்குள்ள இதே ஆள் பாருங்க உங்களுக்குள்ள நீங்க பாருங்க இறைவனோட சேர்ந்திருக்கிறார். அவரோட குருவோட நாங்கள் சேர்ந்திருக்கும் போது, இறைவனோட உள்ளுக்குள்ள சேர்ந்திருக்கும் போது என்னையும் கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை மூன்றுலையும் பாருங்க இருக்கிற ஆளோட நம்ம சுத்தி திரிக்கிறோம், அவரை சார்ந்திருக்கோம். அவரை சார்ந்திருக்கும் போது எங்களுக்கு எந்த இயற்கை சீற்றம் வந்தாலும் அந்த இயற்கையை பாருங்க நடத்துறவர் எங்க இருக்கிறாரு, எங்களுக்குள்ள இருக்க கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையில வந்து அண்டத்தில் ஆதிசக்தியாகவும் பிண்டத்தில் ஆத்ம சக்தியாக இருந்த எல்லா உயிருக்குள்ளேயும் இருக்கிறவர் எங்களுக்குள்ள இருக்காரு. அவரோட நம்ம சார்ந்திருக்கோம். ஆலமரம் அவரோட சார்ந்திருக்கும் போது என்ன நமக்கு என்ன நடக்கும்? என் குருநாரோட நான் சார்ந்திருக்க போல எல்லாரும் பாருங்க இது போனால் நானும் கடல் கொண்டியே நான் என் குடும்பம் எல்லாம் தப்பி விட்டோம். ஏன்னு சொன்ன பாருங்க, நான் அவரோட சார்ந்திருந்த ஆரம்ப அறவாசி பாருங்க என்ன 2004 பாருங்க அவரோட நான் சார்ந்திருக்கும் போது இறுதியில் பாருங்க எல்லாரையும் போல அழும்போது கையை உயர்த்து அப்படின்னு சொன்னார் பாருங்க. உயர்த்தினோடனே பாருங்க அப்படியே ஆட்டம் ஒன்று கொடுத்தது, அப்படியே குறைஞ்சிச்சு, நான் தப்பித்தான். இன்றைக்கு தப்புனத்தால பாருங்க நாங்க இந்த இயற்கையிலேருந்து தப்புலாம்னு சொல்றோம். ஒரு வருத்தத்திலேருந்து வெளியே வந்தால் இந்த டாக்டர்கிட்ட போனால் நாங்க வருத்தத்தில் நோயிலிருந்து வெளியே வந்து சொல்றோம் தானே, இன்னொரு ஆளை காப்பாத்துறது. அது மாதிரி நான் ஒரு டாக்டர், என்னுடைய டாக்டர் பாருங்க என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞான குரு பகவான்.
காயத்ரி சித்த முருகசுவாமி அவர்கள் பாருங்க, அவருடைய குருநாதர் கண்ணைய யோகீஸ்வரன், அவருடைய குருநாதர் அகஸ்தியர், அவருடைய அகஸ்தியர் குருநாதர் சிவபெருமான். இப்படி குரு வழியில வந்தவர் தான் நல்லா பாருங்க. எங்களுக்கு அந்த சிவனையே பாருங்க அப்படி காட்டி காட்டி, உடம்பு தான் வேற, அப்படியே காட்டி காட்டி வந்தோம். காட்டி காட்டி வந்து பாருங்க காட்டினாரு. இறுதியில் பாருங்க அதை நான் பாருங்க இயற்கை பாருங்க என்ன பேரழிவுல இருந்த 2004 இருந்து உடனே பாருங்க எல்லா சாமானும் போனாலும் தலைக்கு வந்தது. கர்ணன் என்ன சொல்றாரு? தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடுச்சு. தலப்பா அவ்வளோ பொறுமையாக இருந்தால் வாங்கி கொள்ள, ஏன்னா தலை வந்தவர் தான் தலப்பா வந்தது. அதே மாதிரி பாருங்க எல்லா சாமானும் இது வந்தவரோ தான் என்ன இந்த உருவம் வந்தவரோ தான் வந்தது. இந்த உருவம் காப்பாற்றப்பட்டு அந்த காப்பாத்துறாளோட தொடர்பு கொண்டா எல்லா பொருட்களையும் கொடுக்கிறவர் அவர் தான். இன்னும் மேலதிகமாக பொருட்கள் வந்துடுறார் பாருங்க. ஒன்றுமில்லாம வந்தனா சாரத்தோட ஒரு பாருங்க ஒரு சாரத்தோட உடுப்போட வந்த இன்றைக்கு பாருங்க நிறைய வீடெல்லாம் இடமே இல்லை. என்னன்னு சொன்னா இந்த இறைவனோட நீங்க சேரும்போது நல்லது சேரும்போது நாங்க செய்த கர்மா, இந்த மனத்துல இருக்க கர்மா, மனம் உங்களை விடுதில்லை. இந்த கர்மா எதுக்கு நல்லா இருக்க விடுதில்லை, நல்ல இடத்தை போக விடுதில்லைன்னா நீ நம்ம செய்த கர்மா பாவம். இந்த நல்ல இடத்தை போக நல்ல இடத்தை செய்ய நம்மளுக்கு நல்லதை செய்ய விடாத குடும்பத்துல பாருங்க சந்தோஷம் வரணும். திருமணம் பண்ணும்போது அந்த திருமணத்துல பாருங்க ஒற்றுமையா இருக்க விடாத இல்லைன்னா நீங்க செய்த கர்மா. வாழ்க்கையில பொருளெல்லாம் தேடுறோம் பாருங்க, நாங்க அனுபவிக்க முடியாத நாங்க செய்த கர்மா. இந்த கர்மா எல்லாம் பாருங்க கரைஞ்ச பிறகு பாருங்க இந்த மனம் கர்மாவை பாருங்க சேவ் பண்ணி வச்சிருக்க மனம் சித்தத்தோட ஒடுங்கிடுவாரு. யோசிச்சு பாருங்க, சித்தத்தோட என்ன சித்தம் தெளிந்தாருக்கு சிவம் சிவம். இப்ப இந்த சித்தத்துல கர்மா பாருங்க கரைஞ்ச உடனே சிவம் ஆயிடுவோம். சிவத்துக்கு அழிவா? அன்பே சிவம். நீங்க மனித உரிமையில் நடமாடும் கடவுள் மனு ஈசன் இதுதான் பேர். அப்ப மனிதனுக்குள்ள பாருங்க என்னடா மிருகத்தன்மையா இருக்கும் போது இந்த மனம் பாருங்க செய்த கர்மாக்கள் மிருகமா கோபிச்சு குரோதம் பண்ணி செய்த கர்மாக்கள் எங்களுக்கு விடுதில்லை. அதனால தான் மனிதனுக்கு மிருகத்தன்மை மனதில் சித்தத்தில் அதை கடந்தாரண்டா பாருங்க அருகுணங்கள் உள்ள மனிதத்தன்மை. அந்த மனிதத்தன்மை வரும்போது கருணை உள்ளம் வரும்போது மனிதன் தான் கடவுளாகலாம்டா. மனிதன் பாருங்க என்ன செய்வாங்க, தனக்குள்ள இருக்க இந்த உலகத்தை ஆளும் அண்ட சராசரங்களை அடக்கி தன்னுக்குள்ள வழி நடத்தும் என பரம்பொருள் நமக்குள்ள இருக்கவர் தாங்க. உணர்வு மயமா அறிவு மயமா இருக்க மகாசக்தி படைச்சவர் ஞான கண் மூலம் கண்டவர்கள் தான் சித்தர்கள், யோகிகள், மகான்கள். அப்படி வழியில தான் அடியேனை கொண்டு வந்து பாருங்க நித்தாட்டு கடலை அப்படின்னு சொன்னார். எங்க போய் ஆறு நிற்கும்? இந்த உள்ளுக்குள்ளரிக்காலோட தொடர்பு கொண்டு இதெல்லாம் பாருங்க இல்லை உள்ளுக்குள்ளரிக்கால தொடர்பு கொண்டு அந்த உள்ளுக்குள்ளரிக்கால் தான் அதை இயக்கி வரார். யாரு?
எங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கிறவர் தான் அதை மீட்கிறார். உலகத்தில் எல்லாத்தையும் இயக்குறவர் என்ன செய்வார்? நம்மளுக்கு என்ன செய்வார்? சித்தத்தில் கர்மா இல்லை. அவர் எதை வந்திருக்காரு? வல்ல குருநாதர் வருத்துவது கொல்லவல்ல. உன்னை கொல்ல இருக்கிற சித்தத்தை கொல்லரிக்க கர்ம வினையை கொல்லுவதற்குத்தான் உனக்கு சோதனை. தங்கத்துக்கு ஏன் அடிக்கிறாங்கன்னு சொன்னா, தங்கம் பாருங்க என்னையும் நம்ம சித்தத்தில் கர்மா பிடிச்சிருக்க மாதிரி என்னை தங்கத்தில் பெருமதி வாழ பெரிய பெருமதியா இருக்க வேண்டியால் என்ன செய்யாரு? இது விடுறாரு இல்லை, எடுத்து வச்சு அடிக்கிற மாதிரி பாருங்க. எங்களுக்கு பல சோதனைகளை கொடுக்குறாங்கன்னா இதை அடிக்கிறதுக்கு இதை நீ விடுவா துரியோதனா, நீ விட்டை என்று சொன்னா உன்னோட சேர்ந்த அக்ரோணி படைகள் எல்லாம் காப்பாற்றப்படும். நான் உன்னுடைய மச்சானா வந்திருக்கேன். ஆனா ஸ்ரீமன் நாராயணன் நீ அந்த மனதில் இருக்க கர்மாக்களை கடந்து எண்ணினா நான் நாராயணனைத்தான் நீ பாப்பா, நீ மனித உருவம் உனக்கு தெரியாதப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். எங்களை கூப்பிட்ட மாதிரி நீ உன்னுடைய கர்மா கரைஞ்ச உடனே நான் வந்திருக்கிறது காயத்ரி சித்திரனார் மந்திரங்களின் காயத்ரி அப்படின்னு காட்டார். நான் தான் நாராயணன். எப்ப தெரியும் பாருங்க, எங்களுடைய சித்தத்தில் இருக்க கர்மா, இந்த கர்ம உடம்படுத்தினதுக்கு இந்த கர்மாவை என்ன செய்து கரைப்பதற்கு, இங்க விடுறதுக்கு, இங்க எடுத்த கர்மா இதை கரைச்சிட்டவன்டா, சித்தத்தில் கர்மா கரைச்சிட்டவன்டா நீ கடவுள். அடுத்த முறை உனக்கு என்ன கண்டவனே முக்தி, உனக்கு விடுதலை. எதுல இருந்து விடுதலை? பாவத்திலிருந்து விடுதலை. பிறகு உடம்பு தேவையில்லை, நீ மனித என்ன தெய்வீக புருஷன். அப்படி சமாதி நிலை என்று சொன்னா இப்படி அடைஞ்ச சமாதி நிலைன்னா என்ன? எந்த இதுவும் இல்லாமல் எந்த நாளும் வாழ்றவர். அதனால தான் அவர்களை நினைச்சு பிரார்த்தனை பண்ணும் போது அவர்களால் மட்டும்தான் எங்களை காப்பாற்றணும்னா என்னை காப்பாற்றினவர் பாருங்க, எவ்வளோ ஆயிரம் பேர் இதே மண்ணில் எவ்வளோ ஒரு ஆயிரம் பேர் இருக்கும்போது என்னை என் குடும்பம் என் பிள்ளைகள் எல்லாத்தையும் காப்பாற்றினாரு. அவர் எல்லாரையும் காப்பாற்றுவார். அந்த வழி தெரியாம தான் கர்மா விடுதில்லை. அந்த வழியை காட்டுவதற்கு அடிக்கடி மகான்களும் யோகிகளாகவும் பாருங்க, ராமராகவும் இயேசுநாதராகவும் புத்தராகவும் முகமது நபியாகவும் பாருங்க, என்ன கிருஷ்ணராகவும் இப்படி எல்லா உருவங்களையும் சித்தராகவும் மகரிஷிகளாகவும் பாருங்க, எல்லா உருவங்களோடையும் வந்து அடிக்கடி சொல்றார்கள். நீங்க பாருங்க, மந்திரங்களின் நான் காயத்ரி, உன் காயத்தை நான் காப்பாத்துவன். மந்திரங்களின் நான் காயத்ரி, சூரிய சக்தி தான் காயத்ரி. சூரியனாகிய என்னை பாருங்க, பூமி சார்ந்து வாழுது பாருங்க, என்ன சந்திரன் சார்ந்து வாழ்ற, நவகோள்கள் சார்ந்து வாழுது, இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் வாழுது. மனிதா, நீ மட்டும் என்னை சாரவில்லை, அதனால தான் உனக்கு இயற்கை சீற்றங்கள் துன்பங்கள் வேதனைகள் எல்லாத்துல இருந்தும் பாருங்க அடிபடுறா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பாடம் படிப்பிக்கிறார். ஏனண்டா எனக்கு பகுத்தறிவு இருக்கு, நீ கட்டாயம் இதை பகுத்து பாப்பா என்றதுக்காக தான் காட்டுறார். ஏனடா மிருகங்கள் எல்லாம் பாருங்க, எல்லா ஜீவராசிகளும் லிமிட்டுக்குள்ள வாழ்ற, நீ மட்டும்தான் ஆறறிவு படைச்ச பாரு. உனக்கு பாருங்க என்ன பகுத்தறிவு இருக்கு, அதனால லிமிட் அன்லிமிட்டா வாழ்ற. நீ பாருங்க உனக்கு அன்லிமிட் கொடுத்துருக்கியா, நீ எதை கேட்கிறாயோ அதை தருவன்.
அதை நீ சாப்பிட்டாலும் சரியான் சாப்பிடாட்டியும் சரியான், உனக்குத்தான் அதனுடைய பாருங்க என்ன வேதனை, எனக்கு இல்லப்பா அப்படின்னு கேட்கிறார். நீ என்னையே கேட்டா பாருங்க, நானே உனக்குள்ள இருக்கேன், நானே உன்னை வண்டியை ஓட்டுவேன் அப்படின்னு சொல்ற. யோசிச்சு பாருங்க, நாங்கள் பாருங்க அவரை கவனிச்சு காலையில் எழும்பின உடனே பாருங்க என்ன இப்படி கவனிச்சு நாங்க வாழ்ந்த முடிஞ்சுனா எங்களோட கர்மாக்கள் கரைக்கப்படும். எங்களை தெரியாமலே நகம் வளர தெரியா தலைமை வளர தெரியாம மாதிரி எங்களுடைய கர்மாக்கள் கரைக்கப்படும் போது உலகத்துல பாரதூரமான இயற்கை சீற்றம் வந்த மாதிரி திடீரென்ன பாருங்க நோயிலோ துன்பங்களோ பூகம்பங்களோ வரலாம். ஆனா அதுல இருந்து நாங்க வெளியே வரணும்னு சொன்னா பாருங்க, உலகத்துல எல்லா மக்களும் நாங்க இன்னைக்கு சொல்றோம் பாருங்க, அவரவர் மார்க்கத்துல என்னென்ன சொன்னார்களோ அதை சார்ந்து தர்மம் செய்து எல்லா உயிர்கள்ட்டையும் அன்பு காட்டி, ஏன்னா நாங்கள் பல பிறவிகளை செய்த கர்மாக்கள் சித்தத்திலிருந்து அன்பு காட்டாமல் பாருங்க என்ன நெகட்டிவான எண்ணங்களை எண்ண வச்சு எங்களையும் எங்களை சார்ந்த சமூகத்தையும் பாருங்க இன்றைக்கு எங்களுக்கு தெரியாமலே பாருங்க வேதனைப்படுத்தி கொண்டிருக்கு. இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் சாப்பாடு இல்லாமல் பாருங்க எல்லாரையும் இழந்து இன்றைக்கு வேதனைப்படும் இந்த உலகத்துல பாருங்க என்னை ஆட்கொண்டு வழிநடத்தி ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்களையும் குருநாதர் பாருங்க கண்ணையா யோகீஸ்வரருடைய பாருங்க இந்த அதாவது குரு பூசையில எல்லாரையும் பகவானை நீங்க பாருங்க தெரியாமல் தெரிந்தும் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளிலிருந்து இன்றைய இயற்கை சீற்றத்தின் மூலம் மக்கள் வேதனைப்படுற இன்றும் பாருங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இம்மண்ணில் அவர்களையும் காப்பாற்றி எல்லா மக்களையும் காப்பாற்ற நாங்களும் தெரிந்தும் தெரியாமல் செய்த எல்லா வினைகளிலிருந்து இன்றையிலிருந்து நாளை மறுதினம் நடக்க போகிற போயாவுலையும் பாருங்க மகா யாகங்கள் 210 சித்தர்கள், நம்ம சித்தர்கள் நிஜமாக வாழும் சித்தர்கள் இன்று வாழும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பாருங்க சமாதி அடைஞ்ச எல்லா சித்தர்களையும் நாங்கள் கூப்பிட போகிறோம். அந்த மகா யாகத்தில் பாருங்க எல்லாருக்கும் கருணை காட்டுங்க அப்படின்னு சொல்லி நாளை மறுதினம் மாபெரும் மகா யாகம் ஸ்ரீ ஆத்மஞான பீடத்தில் மண்டூர் பாலமுனையில் அமர்ந்திருந்த ஸ்ரீ ஆத்மஞான பீடத்தில் செய்ய போறோம் பாருங்க. அதனுடைய பாருங்க இன்று 110 ஆண்டுகள் வாழ்ந்து எல்லா சக்திகளையும் பெற்ற மகாபுருஷர் பாருங்க என் குருநாதருடைய குரு கண்ணையா ஈஸ்வருடைய நினைச்சு பாருங்க அவரை கூப்பிட்டு இன்றைக்கு கேட்கிறோம் பாருங்க. தெரிந்தும் தெரியாமல் இந்த மக்கள் பாருங்க தெரிஞ்சும் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் ஏதோ தெரியாமல் செய்தார்கள், எல்லாரையும் காப்பது இன்றைய இயற்கை சீற்றத்தின் மூலம் வேதனைப்படும் எல்லா மக்களுக்கும் கருணை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் ஒன்று கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது பாருங்க நிச்சயம் பாருங்க அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி எப்படியும் ஒரு 2-3 கிழமைக்குள்ள பாருங்க எல்லாத்தையும் கிளியராக்கி அவர்களுக்கு ஒரு நற்காலம் பிறக்கக்கூடிய எல்லாரும் இறை சிந்தனை பக்கம் போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுத்து அவர்களையும் பாருங்க எங்கள் மாதிரி பாருங்க சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு வழியை காட்டு மகாதேவா கண்ணையா யோகீஸ்வரா அப்படின்னு சொல்லி என் குருநாதா அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்று பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை வீண் போகாது. அப்படின்னா கடந்த 22 ஆண்டுகளாக நாங்கள் விடாமல் பிரார்த்தனை பண்ணும் போதுதான் இந்த அளவுக்கு உண்டான பாருங்க கொஞ்சம் குறைச்சி பாருங்க இது பண்ணி கொண்டிருக்கத்தால ஒரு அண்ணன் பாருங்க படிக்காட்டியும் தம்பி படித்தவன் அவன் குடும்பத்தையும் பாருங்க பார்க்குற மாதிரி எங்கள் மூலம் பாருங்க பிரார்த்தனை பண்ண வச்சு அவங்களையும் பார்க்கறதுக்கு இந்த அளவுக்குண்டான எங்களுக்கு பாருங்க இறைவன் கொடுத்து எல்லோரையும் காப்பாற்றணும், எல்லோரும் வரணும் வேண்டா. நாங்களும் அவர்களைப் போல பாருங்க 2004 சுனாமியில் அடிபட்டு வேதனை, கடும் வேதனை பட்டு உடுப்பும் இல்லாம வாழ்ந்து வந்த அடியன் தான் இன்றைக்கு உபதேசம் பண்ற பாருங்க. எல்லாரையும் காப்பாற்றணும் இறைவா அப்படின்னு சொல்லி ஏண்டா அந்த துன்பத்தை அடியேனும் பாருங்க அடி வாங்கின அந்த துன்பத்திலிருந்து அதிலிருந்து மீளலாம் என்று இந்த மீளும் என்ற இந்த உலகத்துக்கு சொல்றோம் பாருங்க. நிச்சயம் என் குருநாதர் பாருங்க என்னை ஆட்கொண்டு வழிநடத்த மாபெரும் மகாசக்தி படைத்த ஸ்ரீமன் நாராயண மந்திரங்களின் நான் காயத்ரி என்று சாஸ்வதா உரைத்த அந்த மாபெரும் சக்தி வாய்ந்தவர் என்னை காப்பாற்றியிருக்கிறார். 2004 மாதிரி உன்னை அண்டியவர் இந்த உலகத்தில் எல்லாரையும் காப்பாற்றுவார் சொல்லு அப்படின்னு காதுள்ளவன் கேட்பான், கண்ணுள்ளவன் பார்ப்பான், பாருங்க வாயுள்ளவன் இந்த மந்திரத்தை சொல்லுவான். அறிவுள்ளவன் பாருங்க காலையில 4 மணிக்கு எழும்பி பொத்தியுள்ளவன் தியானம் பண்ணுவான். ஆனால் நீ சொல்லிவிட அப்படின்னா நிச்சயம் பாருங்க கடவுளால மட்டும்தான் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி உன்னுடைய வரலாறை சொல்லு அப்படின்னு சொல்லி அதை சொல்லியண்டான பாருங்க காப்பாற்றணும் என்பதற்காக இது விளம்பரம் இல்லை. ஆனா காப்பாற்றணும் என்ற கருணை உள்ளம் கொண்ட அந்த மாபெரும் மகான் பாருங்க நீ என்றான அதுக்கு உதாரண புருஷன் எல்லா மகான்களும் யோகிகளும் வாழ்ந்து காட்டி போதிச்சதான் பாருங்க. இது பகவான் ஸ்ரீமன் வாழ்ந்து காட்டி, ஸ்ரீமன் நாராயணன் வாழ்ந்து காட்டி கிருஷ்ண அவதாரத்தில் போதிச்சுதான் மகாபாரதம். ஸ்ரீமன் நாராயணனை பாருங்க ராமரா மனித சரீரம் எடுத்து வந்த ராமபுராணா வாழ்ந்த ராமாயணம். இயேசுபுரான் பாருங்க வாழ்ந்து காட்டி போதிச்சுதான் பாருங்க பைபிள். நபிநாயகம் வாழ்ந்து காட்டி போதிச்சுதான் பாருங்க குர்ஆன். புத்த பகவான் பாருங்க வாழ்ந்து காட்டி போதிச்சதான் பாருங்க தர்மபதம். அப்ப எல்லாரும் வாழ்ந்து காட்டி பாருங்க போதிச்சார்கள். தர்மத்தை சார்ந்து உன்னுடைய இயற்கை இந்த உலகத்தை ஆள இயக்கிறவர் உனக்குள்ள இருக்கார். அவரை சற்று 10 நிமிஷம் உண்டா வாழு, சார்ந்து வாழு அப்படின்னு தான் தட்சணேஸ்வரத்தில் ராமகிருஷ்ணவரை சொல்கிறார். உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது நரேந்திரா உனக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் உணர்வற்ற தன்மை வராது. அப்படி வாரண்டாலும் பாருங்க உனக்கு நோகாமத்தான் வந்து நீ பாருங்க ஒரு தேர்ல போற மாதிரி நீ சுகமா இந்த பூமியில வேலைக்கு வந்திருக்கிறா, வேலை முடிஞ்சு சுகமா போறதுக்குரிய பிளைட் வந்திருக்க மாதிரி எண்ணத்தோட உன்னை முக்தி பாதையில் நீ வந்த இடத்துக்கு அனுப்புவார் நரேந்திரா. இந்த பணியை உலக மக்களுக்காக பாருங்க, நீ மட்டும் பாருங்க அதை அனுபவிக்காம இந்த உலகத்துக்கு மக்கள் சேவையை மகேசன் சேவை என்று சொல்லி இந்த மக்களுக்கு சேவை செய், உபதேசம் பண்ணு அப்படின்னு அமெரிக்கா முதல் அனுப்பி அவருடைய குருநாதர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இதை மாதிரி என்னை ஆட்கொண்டு வழி நடத்தி பகவான் எல்லா இடங்கும் இலங்கையில் ஒரு மூலையில் இருந்து பாருங்க, நீ உபதேசம் பண்ணி இந்த மக்களுக்கு வழிகாட்டு என்று சொல்லி விட்ட அந்த பெருமானுடைய பாருங்க, அந்த மாபெரும் சக்தி வாய்ந்த என்னை ஆட்கொண்டு வழிநடத்திய ஞானகுரு பகவானுடைய குருநாதருக்கு என் குருநாதர் பாருங்க செய்ய முடியாத என் மூலம் செய்ய வச்சு அவர் பாடின பாட்டை பாருங்க, பாட முடியாத அவர் குருநாதருக்கு என்னை பாட வச்சு பாருங்க வழிகாட்டுறார் அப்படின்னா பெரும் பாக்கியம். இப்படிப்பட்ட வழியில நம்ம போறதுக்கு பெரும் பாக்கியம். இந்த மண்ணில் பாருங்க, ரிஷி பரம்பரையில இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஆன்ம ஞானிகளை மட்டும்தான் காப்பாற்றக்கூடிய அந்த வழியில எங்களை எப்படி அந்த ஆன்மாவோட தொல்லோண்ட வழியை காட்டுறதுக்கு எங்களுக்கு பெரிய ஒரு வழி கிடைச்சிருக்கு. இன்னும் தெரியாது, இன்னும் 26 7 27 28 29 லட்சக்கணக்கான மக்கள் காயத்ரி மந்திரம் சொல்வதற்கு இங்கே நோக்கி வருவார்கள் அப்படின்னு சொல்லியார். இன்னும் பாருங்க, 3 வருடத்துக்குள்ள பாருங்க பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மந்திரங்கள் பாருங்க இந்த உலகம் ஃபுல்லா ஜபிக்கப்படும். 36க்குள்ள பாருங்க லட்சக்கணக்கான காயத்ரி மந்திரம், கோடிக்கணக்கான காயத்ரி மந்திரம் மக்கள் ஜபிப்பார்கள். அதுக்குரிய வழியை பாருங்க நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஏனென்றா எல்லோரையும் தங்கத்துக்கு அதுக்கு நோ கொடுத்தா தான் பாருங்க பெருமதியாக்குற மாதிரி எங்களை பாருங்க பெருமதி வாக்குவதற்கு பாருங்க வழிகாட்டி கொண்டிருக்கிறார். அதனால கடவுள் பாருங்க எந்த நிலையிலையும் பாருங்க எங்களை காப்பாற்றுவதற்கு சோதனை வைக்கிறார். நான் பல்கலைக்கழகம் போகணுமெண்டா பல சோதனைகளை அனுபவிச்சு ஆகணும். நான் இந்த பூமியில நினைச்ச மாதிரி வாழணுமெண்டா பல சோதனைகள் அவர் வைப்பார். அந்த சோதனையிலிருந்து பாஸ் பண்ணக்கூடிய நோட்ஸையும் அவர் கொடுப்பார், மாஸ்டராயும் அவர் வருவார். பாருங்க, அப்படிப்பட்ட வழி நமக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.